வணக்கம் friends, welcome to Madras Kitchen Journey. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்துட்டு நம்ம வந்து இந்த முளைக்கட்டிய பயிர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரே நாள்லேயே சீக்கிரமாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று கொடுங்க. மெட்ராஸ் கிச்சன் ஜேர்னிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு வேர்க்கடலை கொஞ்சம் இது கூட சேர்த்து ஊற வைக்கிறேன். ஏன்னா வந்து நான் இது வந்து பசங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் வேர்க்கடலையும் சேர்த்து தான் கொடுப்பேன், அந்த சாலட்டில் சேர்த்து. ஆனால் வேர்க்கடலை வந்து முளைக்கிறதுக்கு வந்துட்டு ரெண்டு நாள் ஆகும். இது வந்து நம்ம பச்சை பயிரும் அந்த காராமணியும் வந்துட்டு சீக்கிரமாக ஒரே நாளில் முளைச்சிரும். ஆனால் வந்து வேர்க்கடலை வந்து எனக்கு வந்து அப்படியே ஊறினா மட்டும் போதும். அதனால் வந்து நான் இது கூட போட்டு ஊற வச்சுக்கிறேன். அப்படி உங்களுக்கு வேர்க்கடலை வந்து முளைச்சி வேணும் அப்படின்னா அதை தனியாக வந்து ஊற வைக்கணும். ரெண்டு நாள் ஊறணும், அது அப்போ தான் முளைச்சி வரும். நான் வந்துட்டு காராமணி பொடி காராமணி இருக்கு இல்லைங்களா, அது வந்து அம்மா வீட்டிலேருந்து கொடுத்தாங்க. அதையும் அப்புறம் பச்சை பயிறு வந்து கடையில் வாங்கிக்கிட்டேன், முழு பச்சை பயிறு. அதையும் வேர்க்கடலை மூணுத்தையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கிறேங்க. இது வந்துட்டு ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் ஊறணுங்க. இது வந்து நல்லா ஊறுனா தான் வந்துட்டு நல்லா முளைச்சி வரும். நான் வாஷ் பண்ணி வச்சு இப்போ வந்து நான் மூணு மணிக்கு ஊற வச்சேன். இப்போ வந்து நான் வந்து இதை வந்து வ துணியில் வடிகட்ட போகிறது வந்துட்டு பத்து மணிக்கு வடிகட்டுறேங்க. நல்லா வந்து ஊறிருக்கு பயிறு. இப்போ வந்துட்டு ஒரு காட்டன் துணியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா காட்டன் துணியாக இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. காட்டன் துணியில் தான் வந்துட்டு இது வந்து வடிகட்டணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து பயிறு நல்லா முளைச்சி வரும். நல்லா ஈரமாக பண்ணிவிட்டு ஃபுல் துணியை நல்லா ஈரம் பண்ணி பிழிஞ்சிட்டு இந்த ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பயிறு வகைகளை வந்து இதில் போட்டு இந்த மாதிரி முடுக்கி வச்சுருங்க. அதாவது ரொம்ப டைட்டாக வேண்டாம், ஒரு சுற்றி சுற்றி அப்படியே வச்சுருங்க. நீங்கள் வந்துட்டு வேர்க்கடலை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேர்க்கடலை வந்து போட தேவையில்லை. அதாவது உங்களுக்கு எந்த பயிர்கள் வந்துட்டு இஷ்டமோ அது எல்லாத்தையும் வந்து சேர்த்து நீங்கள் வந்து விருப்பமான பயிர்களை சேர்த்து ஊற வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வேர்க்கடலை வந்து முளைக்கிறதுக்கு மட்டும் ரெண்டு நாள் ஆகுங்க, மீதி எல்லாமே டக்குன்னு முளைச்சிரும். இப்போ வந்து இதை வந்து மூடி தட்டு போட்டு வச்சிடலாம். ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும்ங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து பயிர் வந்து முளைக்கிறதுக்கு வந்து அந்த இருட்டு தான் தேவை. அதனால் மூடி அப்படியே வந்து நைட்டு வச்சிடலாங்க. இது நைட்டு வந்து நீங்கள் மூடி வச்சிங்கன்னா தான் மறுநாள் வந்து நல்லா முளைச்சி வரும். இப்போ நான் வந்து நைட்டு அப்படியே விட்டுட்டேன். மறுநாள் காலையில் எடுக்கிறேன். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி நல்லா சூப்பராக முளைச்சி வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ நல்லா சூப்பராக அப்படியே ஒரே நாள்லேயே நல்லா டக்குன்னு முளைச்சி வந்திருக்கு. வேர்க்கடலை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது வந்து முளை விட்டு வரல. ஏன்னா அது முளைக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். எனக்கு வந்து அது ஊறுனா போதுன்றதுனால நான் வந்து அதை இது கூடவே சேர்த்து ஊற வச்சுட்டேன்.
இப்போ பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் ஒரே நாளில். இது வந்து நம்ம வந்து கடையில் வந்துட்டு இந்த முளை கட்டிய பயிர் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே காசு வந்து விலை கொடுத்து வாங்கணும். அதுக்கு பதில் நம்ம வந்து வீட்டில் வந்து வாங்கி வச்சுட்டு நம்மளுக்கு இஷ்டமான பயிர் வகைகளை வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி நம்மளே வந்து முளை கட்டிய பயிர் நம்மளே வந்து நல்லா ஹைஜீனிக்காக செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்துட்டு அந்த diet டில் இருக்கவங்க, அதுக்கப்புறம் இந்த முளைக்கட்டிய பயிரெலாம் வந்து சேலடாக சாப்பிட்றீங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் சாதத்துக்கு, பொரியல், டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த முளைக்கட்டிய பயிரை வந்து நம்ம வந்து அதாவது பச்சையாக சாப்பிடக்கூடாதுன்றவங்க சாதத்தில் வந்து சமைச்சும் சாப்பிடலாம். ரொம்ப healthy, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம். ஆனால் வந்து அளவோடு கொடுக்கணுங்க எதுவாக இருந்தாலும். இது வந்துட்டு அன்டைமில் ஊற வைக்க முடியாது. காலையில் வேலைக்கு போய்ட்டு நைட்டு வர்றவங்களால அன்டைம்லலாம் ஊற வைக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்க காலையில் தண்ணியில் போட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா நைட்டு வந்துட்டு நீங்கள் வந்து வடிகட்டி வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி வச்சு வெளியில் வச்சுருங்க. அந்த சில்னஸ் போனதுக்கப்புறமா துணியில் வடிகட்டி இந்த மாதிரி வைங்க, சூப்பராக முளைச்சி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. மெட்ராஸ் கிச்சன் ஜேர்னிக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.